10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.4 வினா எண் 6 பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் முறையே 6 சென்டிமீட்டர் மற்றும் 10 சென்டிமீட்டர் ஆகும். அது உருக்கப்பட்டு 14 சென்டிமீட்டர் விட்டமுள்ள ஒரு திண்ம உருளையாக்கப்பட்டால் அவ்வுருளையின் உயரம் காண்க. என்ன பண்றாங்க? ஒரு உள்ளீடற்ற அரைக்கோளத்தை உருக்கி உருளையா மாத்துறாங்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. உட்புற விட்டம் 6 சென்டிமீட்டர் அப்படின்னா உட்புற ஆரம், அதை நாம ஸ்மால் ஆர்னு எடுத்துக்குவோம். ஆரம்னா விட்டத்துல பாதி இல்லையா? ஸ்மால் ஆர் சமம் 3 சென்டிமீட்டர். அடுத்து வெளிப்புற விட்டம் 10 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. வெளிப்புற ஆரம் அதை நாம கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்குவோம் இல்லையா? கேபிட்டல் ஆர் சமம் 10ல பாதி 5 சென்டிமீட்டர். இப்ப அது உருக்கப்பட்டு உருளையா மாத்துறோம். அதனுடைய விட்டம் 14 சென்டிமீட்டர் அப்படின்னா ஆரம் R1 சமம் 14ல பாதி 7 சென்டிமீட்டர். சோ இந்த ரெண்டுல இருந்து நாம என்ன எழுதிக்கலாம்னா உருளையின் கன அளவு சமம் உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவுன்னு எழுதிக்கலாம். ஏன் உருளைய முதல்ல எழுதிருக்கோம்னா உருளையில தான் நமக்கு உயரம் தெரியணும். அது இடது பக்கம் வர்ற மாதிரி நாம அதை இங்க எழுதிக்கிறோம். உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்னா அதன் அடிப்பரப்பு பையர் ஸ்கொயரை ஹெச்ஆல பெருக்குனா கிடைக்கும். நமக்கு ஆறுங்கிறது R1 சமம் உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு. அரைக்கோளத்தின் கன அளவு 2/3 pi into capital R cube minus small r cube. மதிப்புகளை போடுங்க. பையை மட்டும் ரெண்டு பக்கமும் கேன்சல் பண்ணிடலாம். R1 square, R1ங்கிறது 7, R1 ஸ்கொயர்னா 7 பெருக்கல் 7 இன்டு ஹெச் சமம் 2/3 into capital R cube. Capital ஆர்ங்கிறது 5, 5 cube minus small r, small ஆர்ங்கிறது 3, 3 cube. Simplify பண்ணுங்க. வலது பக்கம் 2/3 5 கியூப் 125 மைனஸ் 3 கியூப் 27 சமம் 2/3 இன்ட்டு 125ல 27 கழிச்சிங்கன்னா 98. இங்க 7 பெருக்கல் 7 பெருக்கல் ஹெச். ஹெச் உங்களுக்கு வேணும். 7 பெருக்கல் 7 அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க. பெருக்கல் 98 பை 7 பெருக்கல் 7. ஓர் ஏழு 7, ஓர் ஏழு 7, 4 ஏழு 28, ஓர் ஏழு 7, 2 ஏழு 14 சமம் 4/3. 4 மூன்றால வகுத்தீங்கன்னா 1.333ன்னு போய்கிட்டே இருக்கும். 1.33 சென்டிமீட்டர் உருளையின் உயரமா நமக்கு கிடைச்சிருக்கு.